நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவில் உக்கிர தெய்வங்களை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கோம். உக்கிர தெய்வங்கள் அப்படின்னாலே நிறைய பேர் பயப்படுவாங்க. kali, நரசிம்மர், பிரத்யங்கரா தேவி, ஐயனார், கருப்பசாமி இப்படி ஆயுதங்களோட இருக்கிற உக்கிர தெய்வங்களை பார்த்தாலே நிறைய பேர் பயப்படுவாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி உக்கிர தெய்வ கோயில்களுக்கு கூட போக மாட்டாங்க. ஆனா ஒரு சிலர் உக்கிர தெய்வங்களை ரொம்பவுமே இஷ்டப்பட்டு வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலருக்கு உக்கிர தெய்வங்கள் குல தெய்வங்களாக கூட இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல எப்படி உக்கிர தெய்வங்களை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். kali, கருப்பசாமி, ஐயனார், மதுரை வீரன், பாண்டி முனீஸ்வரர் அப்படின்னு பல உக்கிர தெய்வங்கள் இருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த உக்கிர தெய்வங்கள் இஷ்ட தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் விளங்குறாங்க. அப்படி இருக்கையில இந்த மாதிரியான உக்கிர தெய்வங்களை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா தாராளமாக நீங்க வழிபாடு செய்யலாம். உங்களுடைய குலதெய்வமாகவோ இஷ்ட தெய்வமாகவோ உக்கிர தெய்வங்கள் இருந்தாங்கன்னா நீங்க தாராளமாக அவங்களுடைய விக்கிரகமோ அல்லது படமோ வச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க. ஆனா இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். உக்கிர தெய்வங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம் அல்லது உங்க குலதெய்வமாக கூட இருக்கலாம். அதற்காக வீடு முழுவதும், அதாவது பூஜை அறை முழுவதும் நிறைய படங்கள், நிறைய சிலைகள் உக்கிர தெய்வங்களாக நிரம்பி வழியிற அளவுக்கு அளவுக்கு அதிகமான விக்கிரகங்களையும் படங்களையும் நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதனுடைய சக்தி, உக்கிரம் உங்களால தாங்க முடியுமா, உங்க வீட்டில் இருக்கிறவங்களால தாங்க முடியுமா அப்படிங்கிறதையும் நீங்க பாத்துக்கிறணும். உக்கிர தெய்வங்கள் வீட்டில் அளவுக்கு அதிகமாக, அதாவது ஒரு படங்கள் இரண்டு படங்கள் இருக்கலாம், ஒரு சிலை அல்லது இரண்டு சிலை இருக்கலாம். உக்கிர தெய்வ படங்களோ சிலைகளோ 1 2 3 சிலைகளோ படங்களோ இருக்கலாம். ஆனா நிறைய 10 20 படங்கள் அந்த மாதிரி அல்லது சிலைகள் நிறைய வச்சு நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா உக்கிர சாந்தி பூஜை நீங்க தொடர்ந்து பண்ண வேண்டி வரும். உக்கிர சாந்தி பூஜை பண்ணாம நீங்க இந்த வழிபாடை அரைக்குறையாவோ சரியா செய்யாமையோ இருந்தீங்கன்னா அதனுடைய உக்கிரம் தாங்க முடியாம வீட்டில் அதனுடைய தாக்கம் அதிகரிச்சு அதனால சில பிரச்சனைகள் எழக்கூடும். அதனால இறை வழிபாடு செய்யணும்னா கூட அதுல இருக்கிற ஒரு சில விதிமுறைகளை கடைபிடிச்சு அதன் மூலமா நீங்க இறைவன் அருள் பெறணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நம சிவாய.